மக்களே, நம்ம எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருந்த Melbourne Raid Pro Kabaddi All Stars versus Aussie Raiders ஆட்டம் மெல்பர்ன்ல இருந்தும் ஜான் கெயின் அரீனால களை கட்ட போகுது. வேற லெவல் கபடி ஆக்ஷன் இதோ உங்களுக்காக.
Time for the ultimate battle. The Pro Kabaddi Stars are in the house, led by the superstar Anup Kumar. Please welcome Pro Kabaddi All Stars.
Starting seven நம்ம பார்க்கிறோம் of Pro Kabaddi All Stars. Anup Kumar the captain, Ajay Thakur, Pradeep Narwal, Rakesh Kumar, Jeevakumar, Sandeep Narwal மற்றும் விஷால் பரத்வாஜ் போன்ற வீரர்கள் தான் களம் இறங்க போறாங்க.
And now, Melbourne, keep the chants coming. Aussie, Aussie, Aussie! Oi, oi, oi! Let's get ready for the Aussie Raiders!
Josh Kennedy favourite player, Arjun Deshwal. ஆஹா, எவ்வளவு அருமையா இருக்கு அதை பாக்குறதுக்கு, அதை படிக்கிறதுக்கு. ஃபேவரட் ஸ்கில் வந்து லயன் ஜம்ப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதுல இருந்தே தெரியுது, பல நாட்களாக கபடியை பார்த்து நாங்க சும்மா டைம் பாஸுக்கு நாங்க விளையாட வரல மக்களே, நாங்க எங்களோட ஃபுல்லா கொடுத்து அடிச்சு துவம்சம் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம்ன்ற மாதிரியான ஒரு விஷயம் அதுல தெரியுது. ஆசி ரேடர்ஸோட ஸ்டார்டிங் செவன் இதோ. பென் நியூகென்ட் அவர் தான் raider, Dyson Heppell raider, Dan Hannebery defender, Josh Kennedy captain அவர் தான், மைக்கேல் ஹிபர்ட், ட்ரெண்ட் மெக்கன்சி மற்றும் லைம் ஷீல்ஸ். இந்த ஏழு பேர் தான் ஆசி ரேடர்ஸ்க்காக கிளம்பிறங்க போறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்போர்ட், இவங்க எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனல் ஸ்போர்ட்ஸ் அத்லீட்ஸ், பட் ஒரு டிஃப்ரெண்டான ஸ்போர்ட் ப்ரொஃபஷனலா முதல் முறையாக ஆட போறாங்க ஆசி ரேடர்ஸோட இந்த ஏழு பேருமே. வணக்கம் மக்களே, ப்ரோ கபடி லீக் ஆக்ஷன் நம்ம எல்லாருமே பார்த்து இவ்வளவு நாள் கொண்டாடணும். இப்போ மெல்பர்ன்ல கபடி ஆக்ஷன் பார்த்து கொண்டாடுறதுக்கான நேரம். மெல்பர்ன் ரெய்டு இது. நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த அந்த போட்டி இதோ ஆரம்பிச்சாச்சு. Aussie Raiders versus Indian Raiders All Stars. Kabaddi களத்துல பல வருஷமாக கலக்கன கபடி பிளேயர்ஸ் இப்ப ஆரம்பத்திலே கலக்கி இருக்காங்க. ஆசி Raiders முதல் ரெய்ட்ல Tackle ஆகி பெஞ்சுக்கு போற ஒரு காட்சி தான் பாக்குறோம்.
Raider out. One point. Pro Kabaddi All Stars.
கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் விஷ்ணு, என்னோட கபடி லெஜெண்ட் ராஜ்குரு சுப்பிரமணியன். வணக்கம் ராஜ்குரு.
வணக்கம் வணக்கண்ணா. ஐயோ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரைடே வந்து எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு டிஃபெண்டை கொடுத்துருக்காங்க இந்தியன் டீம். அதோ அதாவது பாருங்க, ஆஸ்திரேலியா பிளேயரோட அந்த ஹைட்டு வெயிட்டு என்ன ஒரு ஸ்ட்ரெச்சர்ல இருக்காங்க பாருங்கங்க.
Raider safe. One point.
பாத்தீங்கன்னா ராகேஷ் Kumar அழகான ஒரு டச் Point எடுத்திருக்காருங்க.
Pro Kabaddi All Stars.
ஒரு ரக்பி பிளேயர் மாதிரி இருக்காங்க எல்லாருமே வந்து. அவங்களுக்கு வந்து ஒரு ஜூனியர் லெவல்லேருந்து கேமை ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க.
ஆமாங்க, பிசிக்கலி பாத்தீங்கன்னா எங்கேயோ இருக்காங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வெல் பில்ட் பிளேயர்ஸ். ஏன்னா அதுதான் தேவை நேஷனல் ஃபுட்பால் ஃபுட்பால் ஆடணும்னா அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அங்க இருக்கு.
Raider out.
இங்க பாருங்க, ஆரம்பத்துல ஈஸியா அங்க Points எடுத்துக்கிட்டு இருக்கிறது Pro Kabaddi All Stars.
One point. Pro Kabaddi All Stars.
ஒரு ஃபைட்டு.
பேசிட்டே இருக்கும்போது பாருங்க எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா வந்து டிஃபெண்ட் பண்றதுக்காக வராங்க பாருங்க. So raid safe. Ajay Ajay போய் அழகான ஒரு டூ பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
பாருங்க நடந்தது என்ன, வெயிட் பண்ணாரு, ஓகே டேஷ் வருதுன்னு, சரி வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வர வச்சு மிட்லைனை தாண்டி போயிருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய அதிர்ச்சி கிடையாது. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியா இந்தியா தான் வந்து கபடியை டாமினேட் பண்ணுது. நம்ம மண்ணில் விளைஞ்ச ஆட்டம் அப்படின்றத தெல்ல தெளிவா வந்து இங்க ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாங்க. சும்மா எல்லாம் டாக்கிள் பண்றது இல்ல. அங்க அஜய் டாக்கூர் சார் போதும் யா, நீ டாக்கிள் பண்றது போதும் ஐயோ பாவம் அவன், அந்த மாதிரி அவரே சொல்றாருங்க.
இல்ல
பாருங்க அதான் ஆல் அவுட். ராகேஷ் பாருங்க தொட்டு இருப்பா இரு இரு, நான் உன்னை தொட்டுக்கிறேன் அப்படின்னு மேக்கிங் it too easy. இப்போதைக்கு கபடி ஆல் ஸ்டார்ஸ் தான் கெத்த காட்டியிருக்காங்க. ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு.
All in.
சரி, நான் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறேன் ராஜ்குரு, நம்ம வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸை இந்தியன் பிளேயர்ஸை மிக்ஸ் பண்ணி விளையாட வச்சிருந்துருக்கணும். அதாவது அப்படி ஒரு ஆட்டம் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது Australian players and Indian players ரெண்டு தரப்புலையும் இருந்தா சூப்பரா இருக்கு. என் முதல் பாயிண்ட் வந்தாச்சு மக்களே. அஜய் டாக்கூர் கேப்டன் அடிச்சு தூக்கி இருக்காங்க. வந்ததும் தெரியல போனதும் தெரியல, ஆனா அந்த பாயிண்ட் எடுத்திருக்கிறது மைக்கேல் ஹிபர்ட்.
Substitution.
ஆமா, இப்ப வந்து இப்ப இதே கபடி பிளேயர்ஸ் கிட்ட நீங்க வந்து நேஷனல் ஃபுட்பால்ல நீங்க வந்து விளையாடுங்க அப்படின்னு சொன்னா டஃபா இருக்கும். ஏன்னா நீங்க என்னதான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா இருக்கும்போது ஒரு ஒரு புது ஸ்போர்ட்டை ப்ரொஃபஷனல் லெவல்ல அடாப்ட் பண்றது கஷ்டம். பட் இருந்தாலும் பாராட்டுகள் தெரிவிச்சே ஆகணும். இது வந்து ஒரு இனிஷியேட்டிவ். கபடியை வந்து நீங்க உலக அளவுக்கு நீங்க வந்து பிரபலமாக்குறதுக்கான ஒரு அஹ், பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்ப ஒரு பாக்ஸிங் டே டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்கிற சமயத்துல எம்சிஜிக்கு பக்கத்திலேயே இருக்கிற ஜான் கேன் அரீனா, இங்க வந்து ஆஸ்திரேலியன் ஓபன் ஆட்டங்கள்லாம் நடக்கும் மக்களே. அங்கதான் இந்த ஆட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. பாயிண்ட் வருது. ஒரு பிளாக்ல இருந்தும் தப்பிச்சுட்டு பாயிண்டோட போறார் விஷால் பரத்வாஜோட பிளாக்கை உடைச்சிட்டு போறது ஜாஷ் கெனடி.
அருமையா சொன்னீங்க விஷ்ணு. அதாவது வந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு கண்ட்ரில எல்லாம் வந்து கபடியை வந்து ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னா வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்.
Raider safe. Two points. Aussie Raiders.
So அழகா வந்து அவங்க அவங்க டீம்ல இருந்து வந்து ஒரு மூணு பாயிண்ட்டுமே வந்து ரைடிங்ல தான் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனா வந்து அவங்கள பாருங்க, ஒரு குஸ்தியோ குஸ்தி பிளேயர் மாதிரி இருக்கிறாங்க. ஒரு ரக்பி என்ன ஒரு வெரி குட் டாக்கிள்ங்க. என்ன ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டாக்கிள் வந்திருக்கு பாருங்க ஆஸ்திரேலியா டீம்ல இருந்து.
பர்தீப் நர்வால டாக்கிள் பண்ணிருக்காங்க. இந்த ஆட்டம் ஆசி ரைடர்ஸ் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, இதுவே அவங்களுக்கு ஒரு வெற்றி. ரெக்கார்ட் பிரேக்கர் பர்தீப் நர்வால ஆசி மண்ணுல முதல் முறையாக டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பாயிண்டை எடுத்து விட்டு செலிப்ரேஷன் பாருங்க. ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு பெரிய பிளேயர்னு. சூப்பர் டாக்கிள் இது, super duper tackle Michael Hibberd. முதல் ரைட்ல வேணா பாயிண்ட் எடுத்திருக்கலாம். ஆனா இம்முறை இந்தியன் டிஃபென்ஸ் தான் தெரிச்சிருக்காங்க.
ஓ, பண்ணிருக்காரு சந்தீப் நர்வால் பண்ணிருக்காரு. சாரி, என்ன ஒரு அழகான ஒரு டேக்கிள் பண்ணிருக்காரு பாருங்க. அவரும் வந்து பிகேல வந்து ரொம்ப ஒரு டாப்பான ஒரு கேமை கொடுத்த ஒரு பிளேயர் தான் வந்து.
Raider out.
Tackle. Two points. Pro Kabaddi All Stars.
கபடியை வந்து கத்துக்க வச்சு ப்ரோ ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கும் போது மேபி வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான கேம் நம்ம பார்க்க முடியாதுங்க.
இங்க தான் அந்த பிளாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்குள்ளேயே வந்து அந்த மிட் லைனை தாண்டி ஈஸியா போறதை நம்ம பார்க்குறோம். Making it look so easy Maninder Singh. ஏன்னா ப்ரோ Kabaddi களத்திலேயே professional Kabaddi லீக்ஸ்லேயே வந்து டிஃபெண்டர்ஸை துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு ரெய்டர் அவரு.
Raider safe. One point. Pro Kabaddi All Stars.
கபடின்ற ஒரு கேம் நீங்க கத்துக்கணும், அதுல இருக்கிற அந்த நுணுக்கங்கள் நீங்க கத்துக்கணும். முப்பது செகண்ட் நீங்க போய் கபடி வாசித்து கொண்டே நீங்க வந்து பாயிண்ட் எடுக்கணுன்ற விஷயத்தை நீங்க வந்து கத்துக்கணும். இதெல்லாம் ஈஸி கிடையாது. ஸோ அந்த இடத்துல மறுபடியும் ஒரு டாக்கிள் நிகழ்ந்திருக்கு. Jersey number twenty six போட்ட லயம் Shields முதல் முறையாக அவுட் ஆறாரு.
Raider out. One point. Pro Kabaddi All Stars.
Haryana stealers முதல் முறையாக கோப்பையை வெல்வார்களா அல்லது நாலாவது முறை கோப்பையை ஜெயிக்கிறதுக்கு பட்னா தயாரா இருப்பாங்களா? ராஜ்குரு என்ன நினைக்கிறீங்க? டக்குன்னு சொல்லுங்க.
மேபி வந்து பட்னாக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த ரைடர்ஸ் லைன்ல வந்து ரொம்பவே சூப்பரா ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாவ், இங்க பாருங்க, பேசிட்டே இருக்கும் போது வந்து எவ்வளோ ஒரு அழகான ஒரு டேக்கிள் பண்ணிருக்காங்க. மேபி வந்து ஒரு டிஃபெண்டர் வந்து வாவ், அங்க பாருங்க,
வைல்டு ஃபயர் புஷ்பா தாக்குதலே பாருங்க, எல்லா இடத்துலயும் டிராவல் ஆகுது. And C E O of Jio Star Sanjog Gupta அவர் வந்து ஆஸ்திரேலியன் கம்யூனிட்டிக்கும் அந்த கபடியோட நுணுக்கங்கள் சொல்லி கொடுக்கறத பாக்குறோம்.
Number three out.
எவ்வளவு ஈஸியா அந்த பாயிண்ட் எடுக்கிறார் அப்படி.
One point. Pro Kabaddi All Stars.
O, எடுத்திருக்கலாமா? எடுத்திருந்திருக்கலாமே.
அங்க பாருங்க யாரை டேக்கிள் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு லெஜெண்ட் பிளேயருங்க ராகேஷ் சூப்பராகவே டேக்கிள் பண்ணாங்க. டிஃபெண்டரோட கால் வந்து அந்த நம்ம லைனை கிராஸ் பண்ணதுனால வந்து ஒரு ரைடர் அவுட், ஒரு டிஃபெண்டர் தனியாக அவுட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
டாக்கிள் இந்த இடத்துல நடந்திருக்கு.
Raider out. One point.
So இது மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் வந்து இந்த கேமும் கேமு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ஒலிம்பிக்கு போகக்கூடிய ஒரு கேம் தாங்க. இங்க பாருங்க, மணியந்திர வந்து அவ்வளோ அழகாலாம் வந்து catch பண்ணலாம் முடியாது.
Number fourteen out. One point.
ஏன்னா வந்து அவர் ஒரு powerful ரைடருங்க, சூப்பராக ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.
Pro Kabaddi All Stars.
நீங்க சொன்னது மாதிரி வந்து ஒலிம்பிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குங்க. இந்த இப்போ வந்து ஆஸ்திரேலியால இந்த கேம் மேலே இன்ட்ரெஸ்ட் வச்சு கபடி கத்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் வந்து அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒலிம்பிக் ஒலிம்பிக்ல வந்து விளையாடக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு.
பாருங்க, இப்ப இவரே பாருங்க, அந்த போனஸ் எடுத்தாரான்னு தெரியல. அந்த போனஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ரெண்டு பேருமே செயின் டாக்கிள் போட்டு மடக்கியாச்சு. சந்தீப் அண்ட் Jeeva ரெண்டு ஸ்ட்ராங்கான டிஃபெண்டர்ஸ் அந்த இடத்துல அவங்களோட கெத்த காட்டியிருக்காங்க.
Raider out. One point. Pro Kabaddi All Stars.
டைசன் ஹெப்பல் உள்ள வந்த ரெய்டர்.
ஸோ ஒரு ஒரு கேம் வந்து ஒலிம்பிக்ல வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணணும் அப்படின்னா மேபி வந்து ஆறு சிக்ஸ்டி கண்ட்ரில வந்து அந்த கேம் இருந்தா தனியாக தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு.
Raider safe.
ஸோ அதனால வந்து கபடி இன்னும் வந்து ஒலிம்பிக்ல வந்து ஒரு கலந்துக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இன்னும் வந்து தொட்டி தொடலைங்க.
One point. Pro Kabaddi All Stars. Number ten out.
Twenty two four.
பதினெட்டு பாயிண்ட் வித்தியாசத்துல இப்போதைக்கு லீட்ல இருக்கிறது ப்ரோ கபடி ஆல் ஸ்டார்ஸ். அந்த லீடை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கணும்.
Number ten out.
அதுக்கான ஒரு பாயிண்ட் அங்க Bread டெலேடியோ.
One point. Aussie Raiders.
So சப்ஸ்டிடியூஷன்ல இருந்தும் வர பிளேயர்ஸுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கோச் பாக்குறோம் பி சி ரமேஷ் அவர்கள்.
ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பிளான் உள்ள ஒரு கோச்சுன்னு தான் சொல்லலாம் அவரை வந்து. பட் ஆனால் லாஸ்ட் டைம் வந்து புனேரி பல்டன்ல இருந்தாங்க, ஒரு பாதியிலே வந்து கோச்சை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் எந்த டீமுக்கு போறாரோ அந்த டீம் கண்டிப்பா வந்து ஒரு ஒரு பிளே ஆஃப் குவாலிஃபை ஆகுற அளவுக்கு வந்து ஒரு டீமை வந்து தயார் பண்றதுக்கான கெப்பாசிட்டி அதிகமாக உள்ள ஒரு கோச்சுங்க அவர்.
நிச்சயமாங்க. ஸோ அந்த ஒரு ஊர்ல இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்தும் பிளேயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஃபேன் ஃபாலோயிங் இன்னும் அதிகரிக்கும் ஆஸ்திரேலியால.
அதாவது ஃபேன்ஸும் அதிகமாக ஆகுவாங்க.
Raider safe.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஆஸ்திரேலியால ஒரு லீக் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
One point. Aussie Raiders.
ஸோ நம்ம இந்திய பிளேயர்ஸ்க்கு வந்து எவ்வளோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அங்கே போய் விளையாடுறதுக்கு. ஸோ இன்னும் நம்ம கேம் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க.
அப்சல்யூட்லி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இங்க ஒரு சோலோ டேக்கிளுக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும் ராகேஷ் குமார் அந்த இடத்துல அவரால் டேக்கிள் பண்ண முடியல. மர்ஃபி அண்ட் இங்க அதே மாதிரி பல வீரர்கள் ஆஸ்திரேலியால இருந்து வருவாங்க. நம்புவோம். இங்க டேக்கிளா, டேக்கிள் நடந்திருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. டேக்கிள் பண்ணியிருக்கிறது மேன் ஈட்டர் என்கிற மணிந்தர் சிங் மேல.
Raider out. One point. Aussie Raiders.
So அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக வந்து அவரை டேக்கிள் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் பாருங்க எவ்வளோ பவரை யூஸ் பண்ணி வந்து அவங்க டேக்கிள் பண்ணியிருக்காங்க மணியந்தரை. ஸோ அவருக்கு அவங்க கிட்ட எல்லா எல்லா பிளேயர்ஸ் கிட்டையும் வந்து அந்த பவர் இருக்குங்க. ஒரு கபடியை வந்து எவ்வளோ தூரம் வந்து அழகுபடுத்தி அந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து வெளிப்படுத்துகிற போது கண்டிப்பாக வந்து பட்டி தொட்டியில் இருக்கிற ஒரு மக்களுக்கு கூட வந்து இந்த கபடியை நம்ம க கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்.
Number nine out.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னும் அதான் அந்த கேமோட வந்து பிளான் இன்னும் அவங்க கற்றுக்கல.
One point. Aussie Raiders.
அனூப் குமார் பல முறை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்தியாவுக்காகவும் சரி, அவர் ரெண்டாவது சீசன் யூமும்பாவோட கேப்டனா இருக்கும் போதும் சரி, இக்கட்டான சூழல்ல ஒரு நாயகனா திகழ்ந்திருக்காரு. ஸோ அனூப் குமார் அதுதான் சேராரா? எஸ், அதே தான் சேராரு. ஆனா எவ்வளவு பாயிண்ட் இழக்கிறாங்க ஆசி ரேடர்ஸ்? மல்டிபிள் பாயிண்டா இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டுமா?
Raider safe. One point. Pro Kabaddi All Stars.
ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க ஆசி ரேடர்ஸ். அந்த இடத்துல ஒருத்தர் அவுட் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரெஃப்ரி கால்க்கெல்லாம் வெயிட் பண்ணாம அவங்களே போயிடுறாங்க பெஞ்சுக்கு. நான் ஆசி ப்ரொஃபஷனல், அதாவது ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது அவங்க ரத்தத்திலே இருக்கிற ஒரு விஷயம், ரத்தத்துல ஊறி இருக்கிற விஷயம்.
Off time. Change the court.
நிச்சயமா இதுதான் ஹாஃப் டைம் ஸ்கோர். இருபத்தி நாலு ப்ரோ கபடி ஆல் ஸ்டார்ஸ், ஒன்பது ஆசி ரேடர்ஸ்.
வணக்
திரும்பவும் வந்துட்டாங்க. அனூப்குமார் உள்ள வந்திருக்காரு.
வணக்கம் வணக்கண்ணா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டேக்கிள் பண்ணாங்கண்ணா. அந்த ரெண்டு டேக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு பிளேயரை டேக்கிள் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பவரை யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு பிளேயரை டேக்கிள் பண்ணாங்க.
மக்களே பின்னாடி பாக்குறீங்களா? டுவெண்ட்டி நைன்த் டிசம்பர் இறுதிப் போட்டி, அதாவது நாளைக்கு நாளைக்கு இரவு ஏழு மணிக்கு நம்ம ப்ரோ கபடி லீகோட இறுதிப் போட்டி இருக்க போகுது. மிக முக்கியமான மொமெண்ட்.
நீங்க இன்னொரு விஷயம் அதுல நல்லாவே பாருங்க. நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் கிட்டையும் ஃபாரின் பிளேயர்ஸ் கிட்டையும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்னன்னா வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் கிட்ட வந்து நிறைய கேம் இருக்குது, கேம் வாய்ஸ் நிறையவே வந்து ஸ்கில்ஸ் இருக்குது. ஸோ ஆனால் வந்து அந்த டிஃபென்ஸ்ல, அதாவது ஃபிட்னஸ் லெவல்ல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறாங்க. அதாவது கொஞ்சம்னா வந்து வேற கண்ட்ரி பிளேயரை பார்க்கும்போது கொஞ்சம் கண்ட்ரியா இருக்கிறாங்க, கொஞ்சம் கம்மியா இருக்கிறாங்க.
நிச்சயமா.
அதே ஆஸ்திரேலியா பிளேயரை பாருங்க, எவ்வளோ ஒரு ஃபிட்னஸ்ல லெவல்ல Maintain பண்றாங்கன்னு.
Number ten out.
கண்டிப்பாங்க.
One point.
அந்த ஃபிட்னஸ், அந்த ஹைட்டுங்க.
Aussie Raiders.
ஆஸ்திரேலியால அவங்க ஹைட்டே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் கபடியை பொறுத்த அளவுக்கு. அவங்க வந்தாங்கன்னா மேட்டை மட்டும் கொஞ்சம் பெருசாக்கிடணும். எல்லாருமே ஷார்ட்லு மாதிரி ஒசரமா இருக்கிறாங்க, என்ன பண்றது?
ஷாட்லு மாதிரி ஒசரமா இருக்காங்க, மணிந்தர் சிங் மாதிரி ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து தான் ஆடணும். ஏன்னா ஆஸ்திரேலியால கபடி வந்து பெரிய அளவுக்கு பிரபலமாயிருச்சுன்னா நிச்சயமா ஈஸியா இருக்க போறது கிடையாது. வேர்ல்ட் கப்லாம் வந்துருச்சுன்னா ஆஸ்திரேலியா கெத்த காட்டிடுவாங்க. ஏற்கனவே வேர்ல்ட் கப் இந்தியா ஆஸ்திரேலியா போது போது பல நைட் மேர்ஸ் இருக்கு. கிரிக்கெட்ல நம்ம அதை பார்த்துருக்கோம், அதை உணர்ந்திருக்கோம். அந்த மாதிரி இப்ப கபடியும் வந்து ஆஸ்திரேலியால டிராவல் பண்ணி இங்க பா, என்ன பா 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 ஏங்க ஒரு ஜீவா குமார் கபடி லெஜெண்ட், அதை கூட பார்க்காம பிரெட் டெலேடியோ மாற்று வீரரா வந்து கலங்கி இருக்காரு.
Number six out. One point. Aussie Raiders.
அதாவது அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நான் கபடியை மதிக்கிறேன், கபடி அவரும் மதிப்பார், இப்ப போய் அவர் தொடர்னா இல்லையா பார் அப்படின்ட்டு ஒரு செம்ம ஓட்ட அவரால் பின்னாடி போக முடியலைங்க.
கண்டிப்பா அந்த பேலன்ஸ் மிஸ் ஆகி விளையாண்டுட்டாரு. பாருங்க எவ்வளவு ஒரு ஒரு அந்த ரன்னிங் ஹேண்ட் டச் வந்து ரொம்பவே ஸ்பீடா போய் try பண்ணாரு.
Do or die raid.
டச் எடுத்தே ஆகணும், போனஸ் கொடுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை அவருக்கு.
டுவாடை வேற, அதாவது இந்த இடத்துல டுவாடை இல்லைனாலும் டச் பாயிண்ட்ஸ் தேவை. கிடைச்சிருக்கா, எடுத்திருக்காருங்க.
Raider safe.
Cross பண்ண மாதிரி தெரியும். ஓ சேஃபா, கடைசி நிமிஷத்துல அவருக்கே ஒரு doubt, நம்ம கால் உள்ள போச்சா இல்லையா அப்படின்ட்டு.
Bonus plus one point. Pro Kabaddi All Stars. Number eighteen out.
அச்சச்சோ,
போனஸ் பிளஸ் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்கங்க. அதாவது இந்த ஆல் அவுட்டை வந்து காப்பாத்தி சூப்பராகவே வந்து நம்ம லெஜண்ட் வந்து ஒரு ஒரு போனஸ் பிளஸ் பாயிண்ட் எடுத்திருக்காரு அனூப் குமார்.
ரெண்டு பேர் சூப்பர் டாக்கிளுக்கு சான்ஸ் இருக்கு. அச்சச்சோ, ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டாரு.
All out. Two plus two, four points.
அதாவது கீழே விழுந்து மேல எந்திரிச்சு ரெண்டு பேர்த்தையும் தொட்டுட்டு உள்ள போறாரு.
Aussie Raiders.
வா, அந்த செலிப்ரேஷன் பாருங்க.
All in.
எங்க இது ஒரு பெரிய மொமெண்ட்.
Pro Kabaddi All Stars.
ஆசி ரெய்டர்ஸ் முதல் முறையாக ப்ரொஃபஷனல் கபடி ஆடி இந்தியால இருந்து வந்த ஆல் ஸ்டார்ஸ் ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. Huge moment for Aussie Raiders.
இந்த மூமெண்ட்டுக்காக தாங்க வந்து ஆஸ்திரேலியா ஆடியன்ஸ் எல்லாமே வந்து வெயிட் பண்ணாங்க.
Substitution. Pro Kabaddi All Stars.
அந்த ஒரு ஒரு Moment அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. ரொம்பவே வந்து சிறப்பா வந்து அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Please come.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் லெவன் பாயிண்ட் லீடிங்ல தான் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பதிமூணு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இப்போ டைம் இருக்குங்க. மேபி என்ன வேணாலும் நடக்கலாம்.
கண்டிப்பா அவங்க அந்த அந்த பொசிஷன் நிக்கிறது, அவங்க இந்த மேட் மேல நகர்றது நல்லா இருக்கு பாக்க. ஒரு செகண்ட் வந்து டவுட் ஆயிருச்சு அவருக்கு, எப்ப இவரை பிடிக்கலாமா வேணாமா?
Raider safe. One point.
Trend McKinsey அவர் தான் வந்து அந்த இடத்துல டேக்கிள் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சாரு.
Pro Kabaddi All Stars. Number eighteen out.
மனிதர் தொட்டுட்டு வந்துட்டாரு.
டக்குன்னு பட்னா பைரேட்ஸை பார்த்து ஆசி ரேடர்ஸோட ஜெர்சியை பார்க்கும்போது டக்குன்னு பட்னா பைரேட்ஸ் இங்க வந்துட்டாங்களோன்னு ஒரு செகண்ட் நான் யோசிச்சேன்.
ஆமாங்க, லைட்டா அந்த பச்சை கலர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்து எல்லோ கம்மியா இருந்துச்சுன்னா அது அப்படிதான், பட்னா பைரேட்ஸ் தான். பாயிண்ட்ஸ் கிடைக்குது அவங்களுக்கு டக்கு டக்குன்னு. அஜய் தாக்கூர் மாட்டிருக்காரு இந்த இடத்துல, ஒரு நம்பிக்கையோட உள்ள வராங்க பாருங்களேன்.
Raider safe. One point.
பிரெட் டெலைடோ அவர் தான் உள்ள வந்த சப்ஸ்டியூட் வீரர்.
Aussie Raiders. Number seven out.
Touch எடுத்திருக்காரு அஜய் தாக்கூர் மேல. இவங்களுமே வந்து கொஞ்சம் ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க, நல்லா இருக்கு பார்க்க.
இங்க சுகேஷ் ஹெகடே அவரும் வந்து சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்திருக்காரு. ஆல் ஸ்டார்ஸ்க்காக மாட்டிருக்காரு, இல்ல பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு, எடுத்திருக்காரு பாயிண்ட்ஸை.
Raider save.
கையை டேக்கிள் பண்ணும்போது காலு ஃப்ரீயா இருந்தது, காலை மிட்லைனை தாண்டி வச்சு ரெண்டு point எடுத்திருக்காரு.
Two points. Pro Kabaddi All Stars. Number twenty-one and ten out.
இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், யாராவது இந்த பக்கம் வருவீங்களா இல்லையாப்பான்னு கேட்டாரு சுகேஷ் ஹெக்டே. அது மாதிரி தான் டக்குன்னு அவங்க உள்ள வந்தாங்க. அவர் தெரிஞ்சிருச்சு வராருன்னு. வர்றவர் பக்கத்துல வரமாட்டாரு, மிட் லைன் வரைக்கும் போயிட்டு வராரு அந்த பக்கம் இருந்து.
Substitution.
ஒரு அழகாவே வந்து ஒரு டேக்கிள்கான ஒரு முயற்சி பண்ணாங்கங்க.
Aussie Raiders.
அவங்க அதாவது அந்த செயின் டேக்கிள் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அது டேக்கிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்திருக்கும்.
Number seven out. fourteen in.
இன்னைக்கு வந்து அந்த அரேனால இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வேலை தான், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது கேம். இந்த கேம் எப்படி தெரியுமாங்க, இப்ப பாருங்க, இவர் உள்ள போறாரா அவர் தான் ரைடர், இந்த இதுல இருக்கிறவங்க பாருங்க அவங்க தான் டிஃபெண்டர். அவங்க இப்ப செயின் டாக்கிள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது டாஸ்போர்ட் சிஇஓல இருந்து எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
அட இரு, செயின் டேக்கிள்லாம் அதுக்கப்புறம் தான். இப்ப வந்து ஏழு பேர் இந்த பக்கம், அவங்களோட வேலை உள்ள வந்திருக்கிற இந்த மஞ்சள் சட்டை போட்டு ஆஸ்திரேலியன் பேரை டேக்கிள் பண்ணணும்.
ஓ அப்படி
அப்படி அதுல இருந்து ஆரம்பிப்பாங்கன்ற.
இல்ல, ஏற்கனவே ஒரு மேட்ச் பார்த்துட்டாங்கல்ல. ஆஹா, காலை உள்ள வச்சிட்டாருங்க இல்லையா?
Raider out.
அச்சச்சோ,
One point.
ஏங்க உங்களுக்கு தெரியாதா, அந்த அந்த மேடம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு அம்பையருங்க. நீங்க நிறைய கிரீன் கார்டு காமிப்பாங்க.
சந்தியா மேடம் தானே சொல்றீங்க? ஆமா ஆமா.
ஸோ அதை பாவம் ஒரு பாயிண்ட் கூட கொடுக்கல அவங்களுக்கு, அதையும் எவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டா ரைட் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
एक पैर बाहर रखा, एक लेग बाहर रखा.
அப்போ
ஆக்சுவலி ராஜ்குரு அண்ட் கௌதம், நான் வந்து இந்த மெல்பர்ன் ரேடு வரதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியன் media வந்து எந்த அளவுக்கு கவர் பண்றாங்கன்னு சும்மா பார்த்தேன்.
Raider out of bounds. One point. Aussie Raiders.
எல்லா இடத்துலயும் மெல்பர்ன்ல எந்த அளவுக்கு பாக்ஸிங் டே டெஸ்ட் மேல ஒரு ப்ரமோஷன் போய்கிட்டு இருந்ததோ அதே மாதிரி ப்ரமோஷன் இந்த மெல்பர்ன் ரேடுக்கும் போய்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ஒரு கபடி வரப்போகுது, கபடின்ற ஆட்டம் இது, நீங்க வேணா பாருங்க, ப்ரோ கபடி பாருங்கன்னு ஆஸ்திரேலியன் மக்களை கபடி பார்க்க வச்சாங்க.
இப்ப லெஜெண்ட்ஸ்னு இவங்களை சொல்லிட்டு இருக்கோம். இவங்களுக்கான ஒரு அங்கீகாரமே பிகே வந்ததுக்கு அப்புறம் தானே கிடைச்சிருக்கு. அதுவே முக்கியமே.
இந்த ப்ரோ கபடி வந்ததுக்கு அப்புறம் அந்த பழைய கபடியோட ரூல்ஸே வந்து நிறைய பேருக்கு இப்ப தெரியாம போயிடுச்சு. அதாவது பாத்தீங்கன்னா சீசன் ஃபைவ் வரைக்கும் தேர்ட் ரைடு கிடையாது, அந்த ரிவ்யூ கிடையாது, இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் கிடையாது.
Number five out. One point. Aussie Raiders.
பட் இப்போ பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு.
அண்ட் மெயினான அந்த ஒரு லாபி ரூலு. இப்ப ஏஷியன் கேம்ஸ் கூட பிரச்சனை வந்துச்சு. ஆஹா, அஜித் தாக்கூர் அவரும் ஒரு ரெண்டு பேர்த்த வேலை தள்ளிருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க தள்ளுறது அவரும் தள்ளுறாரு. சார் கரெக்டா பாருங்க சார், எங்க தள்ளுறாங்கன்னு சொல்லி கேட்டு பாக்குறாரு அவரு.
Both out. One point each.
Aussie raider உள்ள வந்திருக்காரு, என்ன செய்ய போறார்? நாலு பேர் தான் களத்துல, பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கோம், கபடியை பொறுத்தளவு குறைவான டிஃபெண்டர்ஸ் களத்தில் இருக்கும்போது ரேடர் டீப்பா வந்து பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணணும்னு. ஜாஷ் கென்னடி
ஓ, அனூப் குமார் அங்க லைனை தாண்டி காலை வச்சிட்டார். ஜாஷ் கெனடிக்கு இப்போதைக்கு அந்த டீமுக்கு பாயிண்ட் போய் சேரும்.
Number three out. One point. Aussie Raiders.
பாருங்களேன், நல்லா Kabaddi பார்த்துட்டு இருக்காங்க தெரியுது. நேரத்தை கடத்துறாரா, உள்ள போயிட்டு அந்த பாயிண்ட் கிடைச்சதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த மிட்லைன் பக்கத்துல வாக்கிங் போறாரா.
நல்லா இருக்குல்லங்க, மேட்ல பார்த்த விஷயத்தை செய்யறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நாளைக்கு நானும் நீங்களும் இருந்தா கூட அதான் பண்ணுவோம் இல்லையா?
அதாவது அம்பையர்ஸ்க்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருச்சு, ரிவ்யூ கிடையாது, ஸோ நம்ம நினைச்சதை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ,
நீங்க எல்லாம் பெரிய பிளேயர்ஸ் தானே, நீங்க வந்து காத்துல போனாலே நாங்க உங்களுக்கு அவுட் கொடுப்போம். நீங்க ஓ இது சாலிடான டாக்கிள்.
Raider out. One point.
இது Maninder Singh என்கிற மேன் Eater Singh மேல நிகழ்ந்த அற்புதமான டாக்கிள்.
Aussie Raiders.
வா, என்னமா தெளிவா, வா, வெல் டன் ஆல்சோ கிரைக்கி my.
நிச்சயமாங்க. அதாவது நீங்க டாக்கிள் பண்றது அவ்வளவுதான், அவர் புடிச்சிட்டாரு.
Substitution. Aussie Raiders.
Run Singh வந்து பேக் ஹோல்டு போடுவார், இவர் ஃப்ரண்ட் Hold போட்டார், அவ்வளவுதான்.
Number twenty-six out.
அந்த வாய்ப்பே கொடுக்கல பாருங்க.
Four in.
அதாவது கை கையை வந்து ஃப்ரண்ட்ல வச்சு டர்ன் பண்றதுக்காக ட்ரை பண்ணாரு. பட் ஆனா அந்த வாய்ப்பே கொடுக்காம எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா வந்து அவரை டேக்கிள் பண்ணிருக்காங்க.
ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஆட்டம் ஆசி ரேடர்ஸுக்கு சாதகமா போகுமா? இந்த ஆல் அவுட் நிகழ்த்துதுன்னா வந்துருவாங்க ஆட்டத்துக்குள்ள. ஆனா சூப்பர் டாக்கில போட்டாச்சு.
ஆ
ஏன்னா போடல, இருங்க, முடியல, விடாதீங்க, புடிங்க, உடும்பு புடி.
ஓஹோ,
அவரு பாருங்க என்ன ஸ்ட்ரென்த்தா காட்டுறாரு பாருங்க அங்க. அப்பா, கடைசியில முழு எஃபர்ட்டை போட்டு டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
நிச்சயமா. அதாவது அந்த அவ்வளவு தூரம் ஆங்கிள் ஹோல்ட் போட்டு ரன்சிங் இழுக்கிறாரு, அவரால் தப்பிக்க முடியல.
Number thirteen out of balls.
ஒரு ஃபுல் Turn, Rakesh மேலேயே விழுந்து full turn.
Raider safe. One point. Aussie Raiders.
ஓ, பில்லி கிரோவர்ஸ் கலக்கி இருக்காருங்க. ஏன்னா ஒரு சேவ்டு.
அதுதான் அதுதான் டோட்டஸ் போட ட்ரை பண்றாரு. ஆல் அவுட்டை தவிர்க்கணும், பாயிண்ட்ஸ் எடுக்கணும். ஆனா என்னங்க ரெண்டாவது ஆல் அவுட் நிகழ்த்திருக்குங்க. Aussie Raiders professional kabaddi players விளையாடுற மாதிரியே விளையாடி அந்த இடத்துல ஆல் அவுட்டை போட்டு காட்டியாச்சு.
Raider out. Bonus point. Pro Kabaddi All Stars. All out. One plus two, three points.
கெத்தா காட்டுறாங்க.
Aussie Raiders.
அங்க ஒரு ஃபேனோட அதிர்ச்சி, டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணி பார்த்தாரு. செமையா இருக்குங்க இந்த மேட்ச் பாக்குறதுக்கு.
இல்ல செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் அவங்களோட கேம் பாத்தீங்கன்னா டோட்டலாவே டிஃப்ரெண்டா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, யார யாரு டேக்கிள் பண்ணிருக்காங்க பாருங்க. ராகேஷ டாக்கிள் டேக்கிள் பண்ணிருக்காங்க.
அவங்க ஆடுறது என்எஃப்எல் ஆட்டா டா சுகேஷ் ஹெக்டே.
எங்க ரன்சிங் வந்து செல்ஃப் அவுட் ஆடுறது மட்டும் இல்லாம சுகேஷ் கிட்டே தள்ளி விட்டாருங்க வெளில. எண்ணிக்கு வெளில ரெண்டு பேருமே பாருங்க வெளில ஜோடியா வெளில நிக்கிறாங்க.
ஸோ அதாவது
ஆஹா, அவங்க வந்து ஒரு ஆறு பாயிண்ட் டிஃபரன்ஸ் நினைச்சோம், ரெண்டு பாயிண்ட் ஏறிடுச்சு.
Raider safe.
ஏறிடுச்சு. அதாவது இந்த டயத்துல தான் வந்து அந்த ஒரு plan இல்ல பாருங்க.
Two points. Aussie Raiders.
ஏன்னா வந்து ரெண்டு பேரும் வெளியில போகும்போது அந்த போனஸ்ங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்குங்க.
Number thirty, twenty-eight out.
ஸோ ஆனா அந்த பிளான் இருந்தா வந்து அந்த போனஸையும் அவங்க எடுத்திருப்பாங்க பாயிண்ட்.
அண்ட் இன்னொரு பயங்கர ஸ்ட்ரிக்டான கோச்சா இருப்பார் போல, ஒரு அஞ்சுக்கு மூணு தான் கொடுப்பேன்றாரு.
ஏங்க அதனாலதான் அங்க கோச்சா இருக்காரு.
நானா இருந்தா ஒரு நாலு நாலரை கொடுத்துருப்பேன், அஞ்சே கொடுத்துருப்போம்.
நம்மளா இருந்தா அஞ்சே கொடுத்துருப்போம். அதனாலதான் நம்ம கோச் இல்ல, அதனாலதான் இவரு கோச்.
Bonus plus one point.
இந்த பிசிக்கல் கேம் வந்து ப்ராப்பரா அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து ஆஸ்திரேலியா டீம் கத்துட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம அவங்க கிட்ட விளையாடுறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா வந்து வின் பண்ண முடியாதுங்க. ரொம்பவே டஃப்பான ஒரு மேட்சா தான் இருக்கும்.
லாபியில காலை வச்சிட்டாருங்க தெரியாம.
அதெல்லாம் ஓகேன்னு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே விட்டாங்களா? ஓகே டான் ஹன்பரி அந்த இடத்துல லாபியில காலை வச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப டாக்கிள் விடமாட்டோம் அப்படின்ட்டாங்க. ரன்சிங் புடிச்சிட்டாரு.
Raider out.
Don ஹனபெரி முதல் பாயிண்ட் எப்பதான் எடுப்பார் அப்படின்னு யோசனை.
One point. Pro Kabaddi All Stars.
இங்க Australian பாருங்க, வருங்காலத்துல கபடி பிளேயர்ஸா வரலாம். அந்த சிறுவர்கள்லாம் வந்து கபடி அவ்வளவு ஆவலா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அவன் வந்து சொல்லுவான், நான் சின்ன வயசுல ஒரு மேட்ச் பார்த்தேன், அப்ப எங்க டீம் நீங்க வச்சு செஞ்சீங்க, அதுக்கு பழிக்க பழி வாங்குவதற்காக இங்க வந்திருக்கேன் அப்படிம்பா வந்து நம்ம கிட்ட.
ஆஹ்
இல்ல அதாவது இந்த ஏஜ்லயே வந்து நம்ம வந்து பிராக்டிஸ் கொடுத்து கொண்டு போனோம் அப்படின்னா வந்து நம்ம சொல்ற விஷயம்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும் ஒரு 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 காலத்துல.
பத்து புள்ளிகள். கடைசி ஒரு நிமிஷத்துக்குள்ள மேட்ச் வந்தாச்சு. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எனக்கு கிடைக்குதுன்றாரா? அச்சோ, அடி நங்கல் விழுந்திருக்கு போலகவே.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இது புதுசு கிடையாது. எந்த ஒரு மேட்சா இருந்தாலும் ராகேஷ் வந்து ரொம்பவே இன்ஜுரி ஆகி அதுக்கப்புறம் வின் பண்ணக்கூடிய விஷயம் நிறையவே நடக்கும்.
Raider safe. One point. Pro Kabaddi All Stars.
அப்ப யூகே ஆல் ஸ்டார்ஸோட போயிடலாம். இங்க டேக்கிளா டேக்கிளாங்க.
ஆமா,
Raider out.
இங்க சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன். சிரிக்கிறாரு நம்ம ராஜ்குரு. கௌதம நினைச்சிட்டு தான் சிரிக்கிறாரு. கரெக்டா? அவர் கபடி விளையாட்டு எப்படி இருக்குன்னு நினைச்சு தானே சிரிக்கிறீங்க? உண்மையை சொல்லுங்க.
கண்டிப்பா அவர்லாம் வந்து ரொம்ப டேலண்டான ஒரு பர்சனுங்க. ரொம்ப சீக்கிரமே ஒரு விஷயத்த கத்துட்டுருவாங்க.
இல்ல அதெல்லாம் ஓகே, அதுக்கு நீங்க கபடி கபடிக்கு டேலண்ட் இருக்கீங்களா?
ஏங்க இவர் என்ன தொட மாட்டேங்கிறாரா மிட் லைனை? இல்ல தொட்டுட்டேன்றாரா? ரெண்டு பேத்தையும் தொட்டாங்க, ரெண்டு பேத்தையும் தொட்டாரு, அதுக்கு தான் சொல்லியிருக்காருங்க.
All out. Two plus two, four points. Pro Kabaddi All Stars.
இன்னொன்னு, சீக்கிரமா வந்து இன்னொரு கபடி வேர்ல்ட் கப் நடக்கணும்.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தது, திரும்பியும் ஒரு வேர்ல்ட் கப் கொண்டு வர்றதுக்கு அச்சச்சா அவர் கொஞ்சம் வழுக்கி விழுந்துட்டார் கீழே. அந்த ஸ்லிப் ஆகுறது நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த ஒருத்தரை மடக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுறாங்கன்னு பாருங்க.
Raider out.
Foreign.
One point.
okay மக்களே, இங்க இந்த ஒரு ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கு.
Pro Kabaddi All Stars.
ஆசி ரேடர்ஸ் இருபத்தி எட்டு, ப்ரோ கபடி ஆல் ஸ்டார்ஸ் நாற்பத்தி அஞ்சு. ஆனா இந்த ஒரு ஆட்டம் இந்த ஸ்கோர் ஸ்கோர் போர்டுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆட்டம் முதல் முறையாக ஆஸ்திரேலியாவுக்கு கபடி சென்று ஒரு ஒரு மெகா சக்சஸ்னே சொல்லலாம். ஏன்னா கிரௌட் அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஜான் கேன் அரீனால கபடிக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கிடைச்சிருக்குன்றது நம்ம எல்லாருமே பெருமை கொண்டாடுற ஒரு விஷயம்.
என்ன ஆச்சு? ஃபுல் டைம் ஸ்கோர் நாற்பத்தி ஐந்து Pro Kabaddi All Stars, Aussie Raiders இருபத்தி எட்டு.